G Tamil செய்திகளின் ஒரு தொகுப்பு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு கிளை மற்றும் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையும் இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமானது பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் ரெண்டு மணி வரை மாங்காடு பஸ் நிலையம் அருகில் நடைபெற்றது. இரத்த பற்றாக்குறை காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையின் சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை ஏற்று இரண்டே நாட்களில் இந்த முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சாதி மத பேதமின்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் இரத்த தானம் செய்துள்ளனர். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த ஜமாத் நிர்வாகிகள் இது போன்ற பணிகளை இன்னும் அதிகமாக செய்வதற்கு காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில் நடமாடும் இரத்த தான வாகனம் அமைக்கப்பெற்றால் அதிகமான முகாம்கள் நடத்த முடியும் என்றும் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்த கோரியும் கோரிக்கை முன்வைத்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தொடர்ச்சியாக இரத்த முகாம்களை நடத்தி தமிழக அளவில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக முதலிடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சி மாவட்டத்திற்கு தமிழக அரசு சார்பில் எட்டு விருதுகள் வழங்கப்பட்டது எனவும் தெரிவித்தனர். மாங்காடு கிளை சார்பாக இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இதனை மருத்துவமனை நிர்வாகமும் பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பாராட்டினார்கள். தலைமை மாங்காடு கிளை தலைவர் ஜாபர், முன்னிலை மாவட்ட துணைத் தலைவர் அசார், தவ்ஹீத் ஜமாத் பேச்சாளர் முகமது மக்தூம் மற்றும் மாங்காடு கிளை நிர்வாகிகள் இம்ரான், திலாவர், பீர் முகமது மற்றும் தவ்ஹீத் ஜமாத் தொண்டர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர்.
ஆஹ் என் பேர் ஓம் சங்கர். நான் மதுரையிலேருந்து வரேன். இங்கே வந்து என் ஃப்ரெண்டு ஸ்ரீராம் மூலிமா எனக்கு தெரிஞ்சது, இங்கே பிளட் டொனேட் பண்ணலாம் கேம்ப் போட்டிருக்காங்கன்ட்டு. ஸோ நான் வந்து இப்போ பிளட் டொனேட் பண்ணேன். ஆஹ் நான் ஒரு டென் எனக்கு லெவன்த்து டைம் வந்து பிளட் டொனேட் பண்ணுறேன். ஸோ பிளட் டொனேட் பண்ணுறதால வந்து நம்மளால் ஒரு ஃபியூ லைஃப்ஸ் வந்து சேவ் பண்ண முடியும். அதுக்கோசரம் தான் பிளட் டொனேட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் பிளட் டொனேட் பண்ணுங்க.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாங்காடு கிளை மற்றும் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இரத்த தான முகாம் தற்போது காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு பகுதியிலே நடைபெற்று வருகிறது. இந்த இரத்த தான முகாமை பொறுத்தவரையிலும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகம் முழுவதும் நடத்தி வருவதன் மூலமாக தமிழகத்திலேயே அதிகமாக இரத்த தானம் கொடுக்கப்பட்ட அமைப்புகளில் தொடர்ந்து முதலிடத்திலே இருந்து வருவதை அனைவரும் அறிந்திருப்போம். அந்த அடிப்படையிலே அதனுடைய ஒரு கட்டமாக தான் இப்போது மாங்காட்டிலும் இந்த இரத்த தான முகாம் நடைபெற்று வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இப்போது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இரத்த தான முகாமை பொறுத்தவரையிலும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தற்போது இரத்தம் பற்றாக்குறையின் காரணமாக அந்த மருத்துவமனை நிர்வாகமே நம்முடைய ஜமாத்தை அணுகி உடனடியாக எங்களுக்கு இரத்த தான முகாமை நடத்தி, எங்களுக்கு இன்னைக்கு ரத்தம் பற்றாக்குறையில பல மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்களுடைய அந்த இரத்த பற்றாக்குறையினுடைய அந்த தேவையை உடனடியாக நிவர்த்தி செய்து தரும்படி கோரிக்கை வைத்ததன் அடிப்படையிலே இரண்டே நாட்களில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு முகாம் தான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இரத்த தான முகாம். இந்த இரத்த தான முகாமிலே பல சகோதரர்கள், சகோதரிகள், ஆஹ் இரத்த அதாவது எந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அனைவர்களும் மனிதநேயத்தோடு மத நல்லிணக்கத்தோடு இன்றைக்கு அதிகமாக வந்து இரத்த தானம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த அளவிற்கு இந்த இரத்த தான முகாமை தற்போது நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு முக்கியமாக இந்த ஜமாத் ரொம்ப வீரியமாக பல்வேறு பணிகளை எடுத்து செய்வதில் முக்கிய ஒரு பணியாக இந்த இரத்த தான முகாமை நாம் ஏன் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், திருமறை குர்ஆன், நாங்கள் நம்பக்கூடிய இறைவேதம் குர்ஆனிலே ஒரு மனிதரை வாழ வைத்தவர் உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போன்றவராவார் என்ற இறைவனுடைய அந்த உபதேசத்தின் அடிப்படையில் தான் இந்த இரத்த தான முகாமை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது நாங்கள் அரசாங்கத்திற்கும் இந்த நேரத்திலே காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையும் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் காஞ்சிபுரத்துல வந்து இன்னைக்கு நம்முடைய மாவட்ட தலைமையாக இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்தில் இரண்டு அரசு மருத்துவமனைகள் இருக்கிறது. ஆனால் அங்கு வந்து சரியான அந்த ரத்தம் வழங்கக்கூடிய குளிரூட்டப்பட்ட வசதி உள்ள அந்த பஸ் பேருந்து இல்லாத காரணத்தினால நாங்கள் நடத்தக்கூடிய இந்த இரத்த தான முகாமுக்கு எங்களுடைய ஜமாத் மூலமாகவே ஒரு இருபதனாயிரம், குறைந்தது இருபதனாயிரம் ரூபாய் செலவாகி செலவு செய்துதான் அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் அந்த மருத்துவத்திலே அந்த மருத்துவமனையில் அரசு பொது மருத்துவமனையில் பஸ் வசதி இருக்குமே ஆனால் அது எப்போது பஸ் வசதி கிடைக்கும் சொன்னா அங்க மெடிக்கல் காலேஜ் ஒன்று உருவாக்கப்பட்டு விட்டால் அங்க பஸ் வசதி கிடைத்துவிடும். அப்ப ரத்தம் வழங்கக்கூடிய அந்த குளிரூட்டப்பட்ட பேருந்து இருக்குமே ஆனால் நாங்களே முன் வந்து எங்களுடைய ஜமாத் சார்பாக மாதம் ஒரு முறை இந்த இரத்த தான முகாமை நடத்துவோம் என்பதையும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கிறோம். ஆகவே இப்போது இந்த இரத்த தான முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அனைத்து மதத்தவர்களும் மிக ஆதரவு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற இந்த மனிதநேய பணிகளை எங்களுடைய ஜமாத் சார்பாக தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.